The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். மனித வரம்புகளை உடைக்கும் Brain Chip. Neuralink நிறுவனம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவரின் மூளையில் முதன் முறையாக சிப் பொருத்தி சோதனை செய்தது. இந்நிலையில் இரண்டாவது நபருக்கு மூளை சிப்பை வெற்றிகரமாக பொருத்தியுள்ளது. முதுகு தண்டுவடத்தில் காயம் ஏற்பட்ட இவரால் ஒரு சாதனத்தை கட்டுப்படுத்தி சுதந்திரமாக செயல்பட முடியும் என எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இந்த சோதனை மூலம் பல விலங்குகள் அழிக்கப்படுகின்றன என சில அமைப்புகள் கவலை தெரிவித்து வரும் நிலையில் வரும் காலங்களில் மில்லியன் கணக்கானோர் neuralink சிப்பை பொருத்திக் கொள்ள விரும்புவார்கள் என்று எலான் மஸ்க் கூறியுள்ளார். ஆட்டிசத்தை சரி செய்யவும் நினைவுகளை சேமிக்கவும் பயன்படுத்தப்படும் இந்த சிப் ஆரோக்கியமான மனிதர்களின் மூளையில் பொருத்தப்பட்டால் அவர்கள் சூப்பர்மேன் போல அதிகம் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்றும் எலான் மஸ்க் கருத்து தெரிவித்துள்ளார். மனித மூளையை கணினிகளுடன் இணைக்க முயலும் இந்த ஆராய்ச்சி அடுத்த சில தசாப்தங்களில் உலகில் பல அற்புதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கணித்துள்ளனர். இருப்பினும் ஒருவரின் எண்ணங்களை கட்டுப்படுத்தும் திறன் தீய சக்திகளின் கைகளுக்கு சென்றால் விளைவுகள் மோசமாகும் என்பதே நிதர்சனம்.
தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் நமது கிறிஸ்துவ சார்புகளை தடுக்காமல் இருக்க ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் மையமாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டுமென ஜெபிப்போம்.
இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதலை தொடங்கிய ஹிஸ்புல்லா. சமீபத்திய மாநாட்டில் இஸ்ரேலிய செய்தி தொடர்பாளர் டேவிட் மென்சர் ஹிஸ்புல்லாவின் முன்னூறு ராக்கெட் தாக்குதலின் போது இஸ்ரேலின் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் உயிரிழப்புகளை தடுப்பதில் முக்கிய பங்காற்றியதாக கூறினார். இது அந்த நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வலிமையை எடுத்துக்காட்டுகிறது. ஈரானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சுமார் பதினோரு மாத கால எல்லை தாண்டிய துப்பாக்கி சண்டைக்கு பிறகு இந்த தாக்குதல் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. தெஹ்ரானில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு இஸ்ரேல் தான் காரணம் என்று ஹமாஸ் அமைப்பு மற்றும் ஈரான் குற்றம் சாட்டியது. இஸ்மாயில் ஹனியே கொலைக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா இந்த தொடர் தாக்குதலை நடத்தியுள்ளது. தற்போது நடைபெறும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் அனைத்தும் பைபிளில் உள்ள எசேக்கியேலில் கூறப்பட்டிருக்கிறது. இச்சமயத்தில் லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி எட்டில் இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்று இயேசு கூறியதை நினைவில் கொள்வதே சிறந்தது.
இஸ்ரேல் மக்களின் பாதுகாப்பிற்கும் தேசத்தின் சமாதானத்திற்கும் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். எதிரிகளின் தாக்குதல்களுக்கு மத்தியில் தேவன் அவர்களுக்கு கேடயமாக இருக்கட்டும்.
மதம் மாற்றம் செய்தால் ஆயுள் தண்டனை சர்ச்சையில் உத்தரப்பிரதேச அரசு. உத்தரப்பிரதேசத்தில் மதமாற்ற விவகாரம் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. சில வாரங்களுக்கு முன் சட்டப்பேரவையில் மதமாற்ற தடை சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்ட திருத்த மசோதாவில் மத மாற்றத்திற்கான தண்டனை அதிகரிக்கப்பட்டுள்ளது. மதமாற்ற குற்றத்திற்கான அபராதம் மற்றும் தண்டனையை மேலும் கடுமையாக்க வேண்டிய அவசியம் உள்ளதால் இந்த மசோதா கொண்டு வரப்படுகிறது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதமாற்றம் செய்யும் நபரை ஆயுள் தண்டனையுடன் தண்டிக்கும் வகையில் சட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது முற்றிலும் அரசியல் அமைப்பிற்கு எதிரானது. ஏனெனில் வயதுக்கு வந்த இரண்டு பேர் தங்கள் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டால் அதில் எந்த தவறும் இல்லை. அவர்களின் பெற்றோரும் அதை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அதில் அரசின் பங்கு என்ன என்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் இந்த சட்டத்திற்கு எதிராக குரல் எழுப்பி வருகின்றன. முதலில் திருமணம் என்பது ஒரு சிவில் விஷயம். அதை குற்றமாக்குவது அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகும் என்று விமர்சனங்கள் குவிந்து வருகின்றன. மறுபக்கம் இச்சட்டத்தினை நியாயப்படுத்தி வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
அரசு இயற்றும் அனைத்து சட்டங்களும் நீதியையும் மத உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். எந்த வகையிலும் அடிப்படை உரிமைகள் மீறப்படாமல் இருக்க தேவனை நோக்கி வேண்டிக் கொள்வோம்.
உலகில் புலம்பெயர்ந்தோர்களில் பாதி பேர் கிறிஸ்தவர்கள். உலகில் புலம்பெயர்ந்தவர்களில் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் மற்றும் யூதர்கள் அதிக சதவீதத்தை கொண்டுள்ளதாக பியூ ரிசர்ச் சென்டரின் புதிய ஆய்வு வெளிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக உலக மக்கள் தொகையில் முப்பது சதவீத பேர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் உலகின் மொத்த புலம்பெயர்ந்தோரில் நாற்பத்தி ஏழு சதவீதத்தை கொண்டுள்ளனர். வலுவான மத ஒழுங்குகளை கொண்ட புலம்பெயர்ந்தோர் தாங்கள் செல்லும் நாடுகளின் சமூகங்களில் நம்பிக்கை அடிப்படையிலான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றனர். அமெரிக்காவில் உள்ள புலம்பெயர்ந்தவர்கள் மத சார்பற்ற தன்மையை வலுவிழக்க செய்ததாகவும் பியூ ரிசர்ச் சென்டர் ஆய்வின் தலைமை ஆராய்ச்சியாளர் ஸ்டெபானி கிராமர் கூறியுள்ளார். உலகில் உள்ள பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் மெக்சிகோவில் இருந்து அமெரிக்காவிற்கு வேலைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் குடும்பத்துடன் இணைவதற்காகவும் குடியேறுகின்றனர். புலம்பெயர்ந்தோர் பெரும்பாலும் தங்கள் மதத்துடன் தொடர்புடைய நாடுகளுக்கு செல்வதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.
புலம்பெயர்ந்த கிறிஸ்தவர்களுக்காக ஜெபிப்போம். அவர்கள் குடியேறிய பகுதிகளில் நலமுடன் வாழட்டும். அவர்களுடைய விசுவாசம் உள்ளூர் சபைகளை பலப்படுத்தட்டும். புதிய சமூகங்களையும் வளப்படுத்தட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.